எல்லாரையும் உடனடியாக கைது பண்ணணும்.
அண்ணா அண்ணா அந்த ஃபோனை ஃபோனை கொடுங்க. ஆ ஃபோனை.
ஆறு பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அஞ்சு பேர் தான் பண்ணி உள்ள கொடுத்துருக்காங்க.
ஜி கட்டில் போயிரு ஜி.
அதில் ஒரு நபர் விடுபட்டு இருக்காங்க.
மீடியாவா மீடியாவா இறங்குங்க, கட்டில் உடைய போகுதுங்க.
அவங்களுக்கும் அவர் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணணும். அது இல்லாமல் இன்ஸ்பெக்டர் இது டிஎஸ்பி பேரில் தான் வந்து தனிப்பட அமைச்சு டிஎஸ்பியை சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. அது தற்கொலை பாருங்க, அவங்க மேலேயும் கொலை வழக்கு பதிவு பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அவங்களும் இந்த கேஸ். ஏன்னா உயர் அதிகாரி சொல்லி இவங்க செய்கிறாங்க. இவங்க இவங்க அதை செஞ்சிருக்க கூடாது, அவங்க சொல்லியிருந்தாங்க செஞ்சுட்டாங்க. அவ அது அவங்களுக்கும் தண்டனை வேணும். இப்போ சமீப ஒரு ரீசனாக வந்து ஒரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நகை அந்த அம்மாட்ட இருக்கு அப்படின்றாங்க. அந்த அந்த அம்மாக்காக ஒருத்தர் வந்து இதில் இதில் செக்ரட்டரி ஆஃபீஸில் வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க எஸ்பிக்கு. அந்த நபர் யார், அந்த சார் யார், அவரையும் வழக்கு தொடரணும். எங்களுக்கு நியாயம்னு நாங்கள் கேட்குறோம். சமுதாயத்தில் இப்படியே நாங்கள் இந்த இதோட மூணு எங்கள் கம்யூனிட்டி நாடக கம்யூனிட்டிலே மூணு சம்பவம் ஆயிடுச்சு.
இல்லை, அண்ணன் எந்த சமுதாயமாக இருந்தாலும் குரல் கொடுப்பாங்க.
இல்லை சொல்கிறேன் சொல்கிறேன் அது பொதுவாக சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு எங்களுக்கு இவங்களுக்கு எங்களுக்கு வந்து சட்ட ரீதியான இவங்க விஷயத்தில் யார் யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்களுக்கு பூரா சட்ட ரீதியாக எங்களுக்கு
நியாயம் கிடைக்கும்.
நியாயம் கிடைக்கும்.
தப்பே செய்யாதவளை இந்த கொடூரமாலாம் பண்ணி சும்மா விளையாட்டு சின்ன மாதிரி இருக்கிற பையனை
ஒன் ஒரு சும்மா விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. எந்த தவறு இவன் மேலே ஏதாச்சும் இவனோட பின்பலம் தவறான குடும்பம் இல்லை தவறான பையன் அப்படின்னா கூட பரவாயில்ல, எந்த இதுவுமே இல்லை,
பரவாயில்ல, எடுத்திருந்தாலும் பரவாயில்ல.
இல்லை,
எந்த வழக்கும் கிடையாது.
குடிக்கிற தண்ணியில் போயிட்டு மிளகா பொடியை போட்டிருக்காங்கன்னா அப்போ எந்த சமூகமாக இருக்கும்
ஹலோ,
குடிட்டேன்
பாருங்க. சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
தண்ணி கேட்டேன் அவன்கிட்ட.
ஆ அனுப்பியாச்சு மேம்.
மிளகா பொடி போட்டு குடிச்சு
ஆ ஆமாம் ஆமாம்.
கொடூரம் கொடூரம்.
ஏய் சாந்தி, ஏய் அம்மா சாந்தி, ஏய் மாப்பிள்ள இங்க வாயா.
ஆ ஓகே மேம்.
இந்த இந்த
பேட்டி கொடுத்துருக்கோம், இப்போ எல்லாமே கொடுத்தாச்சு மேம்.
இந்த வாப்பா, வா வா வா, கொஞ்ச நேரத்துக்கு வா.
ஆமாம் ஆமாம் ஆ சரி, ஆமாம்.
இங்க வா, இங்க வா.
ஒரு நிமிஷம்
அப்பாவும் இல்லை, சிங்கிள் மதராக தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வளர்த்தோம்.
நான் மதுரை
தம்பி கீழே இறங்கி தயவு செஞ்சு எல்லாரையும் கீழே தள்ளி விட்டு போயிடாதீங்க.
சிங்கிள் மதராக
மதுரை பேக்கரி.
ஆமாம், அவர்தான்
சிக்னல் கம்மியாக இருக்கா?
அவ்வளோ குடும்பத்தை பண்ணி
அவர்தான் சொல்கிறேன், உங்களை சொல்ல.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், போட்டு விடுங்க.
வாடகை
சொந்த உழைப்பு
எதுவுமே இல்லை, உழைப்பு மட்டும்தான்
சரி ஓகே, நான் திரும்ப வந்து ப்ளே பண்ணுறேன்.
பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
எந்த இதுவுமே கிடையாது,
இல்லை எதுவுமே
எதுவுமே கிடையாது.
வீட்டுக்கு வந்தாலே டவர் இல்லை.
உழைப்பு வரைக்கும் இது மாவாட்டி தடுப்பு கடிப்பு அதை பண்ணிட்டு தான் ரெண்டு பேரையும் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க.
எனக்கும் போதும், இறங்குங்க.
கடைசி நல்ல ஸ்டேஜ் இப்போ தான் வேலைக்கு போகிறான், சரி கொஞ்சம் இருக்கட்டும், ஏதோ ஒரு போனது நல்ல ஒரு போவான் அப்படின்னு பார்த்தா கடைசி இப்படி ஒரு சம்பவத்தில் அவன் உயிர் இறந்தது அந்த குடும்பத்துக்கே ரொம்ப இழப்பு.
நான் இறங்கிக்கிறேன்.
வெளில வாங்க.
அண்ணே விலகிங்க, வெளில போய்க்கோங்க. அண்ணே வணக்கம், வெளில போய்க்கோங்க.
எல்லாரும் சேர்ந்து நியாயத்தை நிலைநாட்டணும்.
கண்டிப்பா.
அஜித்குமாருக்கு நடந்த அநியாயம் வேற எந்த இளைஞர்களுக்கும் நடக்கூடாது.
அதை எடுத்திருந்து ரிமாண்ட் பண்ணிட்டா கூட பரவாயில்ல.
அப்படியா இந்த பையன் அப்படி வளர்ற வளர்ந்த பையனும் கிடையாது.
தாங்கவே முடியாது.
வீட்டுக்கு வருவான், கோயிலில் நிற்பாங்கன்னு தான் மடப்பு இதை சுற்றி சுற்றி வருவான். வேற தவறான பையங்களோடையும் பழக்க வழக்கம் அவனுக்கு கிடையாது. இவனுக்கு நடந்த இழப்பு நீ தமிழ்நாட்டில் எந்த இளைஞர்களுக்கும் நடக்கக்கூடாது.
அடுத்து யாருக்கும் நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது. கொலையே பண்ணாலும் அது விசாரணை மூலமாக தான் நல்லதா போகணும். இந்த மாதிரி போகவே கூடாது. என் வயிற்றுச்சல் வாய் சொன்னா இங்க யாரும்
ம். கீழே போங்க, கீழே போங்க, கீழே போங்க.
பாரதிராஜா
அந்த கூட பாருங்க, அந்த கூட பாருங்க.
ஹரிநாடார் பார்த்தீங்கன்னா
ஒரு குடும்பத்துக்கு ஒரு இளைஞன் எந்திரிக்கிற வயசு, அப்போ தான் வேலைக்கு போய் அவன் அந்த குடும்பத்தை கை தூக்கி விடுற நேரம் கரெக்டாக அந்த குடும்பம் இழப்பை சந்திச்சு.
இந்தாங்கம்மா செலவு வச்சு ஒரு ஒரு லட்ச ரூபா என் கட்சி சார்பாக கொடுக்குறேன்.
பாப்பா
நான் வந்துமா எம்எல்ஏ இப்போ மூணு முறை ஆயிருக்கிறேன்.
ம்
பொதுவாகவே நாற்பது வருஷமாக இந்த லாக்அப் டெத்து, விசாரணை கைதிகளை அடிச்சு கொல்றது, என்கவுண்ட் பண்ணுறது,
அப்படியே கொஞ்சம்
ம்
இந்த வழக்குகளை எடுத்து உயர்நீதிமன்றங்களில் உச்சநீதிமன்றங்கள் நடத்தி அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்குறத நான் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
இப்போ இப்போ கூட உங்களுக்காக நேற்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த மனித உரிமை செயல்பாட்டு ஹென்றி டிவன் அவங்க நாங்கள் எல்லாமே ஒரு டீம் தான்.
ம்
அவரோட நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு எஸ்பியாக இருந்த வரைக்கும் நான் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தேன். இதேமாதிரி குள்ளஞ்சாவடியில் திருப்பிலிங்கம் ஒருத்தர் எட்டு போய் விசாரணைக்கு அடிச்சு கொன்னுட்டாங்க.
ம் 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 ம்
இதேமாதிரி என்னுடைய சித்தப்பா பையன் ஒருத்தர் செல்வன் ஒருத்தர், அவர் எட்டு போய் லாக்அப் டெத்.
ம் ம்
ரெண்டு கேஸ்லையும் எஸ்பியை ஒருத்தரை நாங்கள் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தோம். அதனால் இந்த மாதிரி வழக்குகளை அந்த அமைப்பும் அவங்க கண்காணித்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. பொதுவாக இப்போ கூட நான் அந்த காலத்தில் இந்த சென்னையில் ஒரு ஆட்டோ தொழிலாளி ஆட்டோ ஓட்டுநர் எட்டு போய் விசாரித்து லாக்கப்பில் அடிச்சு கொண்டாங்க. நான் தான் அதில் கவனம் ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசினேன்.
ம் சரி சரி.
அதேமாதிரி இப்போ எங்கள் நம்ம ஸ்டெர்லைட் போராட்டத்தில் கூட துப்பாக்கி சூட்டில் வந்து பாதிக்கப்பட்டவங்களை வந்து ஆறுதல் சொல்லி நான் அதை வீரியமாக எடுப்பேன்ட்டு என்னை மட்டும்தான் காவல்துறை கைது பண்ணாங்க.
ம் ம்
அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் மனித உரிமை செயல்பாடு விஷயங்களில் கட்சி கூட்டணி அதெல்லாம் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்காக அந்த மக்களுக்காக தொடர்ச்சியாக முன்னெடுப்பேன். அது வந்து உங்கள் சமுதாயத்தில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
கட்சி சாதி அதெல்லாம் நமக்கு இல்லை. மனித உயிர் பலி போயிருக்கிறது. அது திட்டமிட்டு இதுமாரி காவல்துறையை தாக்கி இதுமாரி இறந்துருக்காங்கன்னா அதுக்கு நீதி கிடைக்கணும்.
ம் ம் ம்
இப்போ கூட கடந்த வாரம் இதே மாதிரி தான் இப்போ நம்ம தம்பிக்கு நடந்த அஜித்துக்கு நடந்த மாதிரி தான் காடாம்பள்ளியில் ஒரு முந்திரி வியாபாரி அவரை வந்து இன்னொருத்தருடைய தூண்டுதலை இட்டு போய் வச்சு அடித்து கொன்னுட்டாங்க.
ம் ம் ம்
அவர் வந்து ஒரு செயினை பறிச்சாருன்னு பொய் வழக்கு போட்டு ரெண்டு நாள் கஸ்டடியில் வச்சிருந்துட்டு மூணாவது நாள் ஒரு செயின் பறிப்பில் மூணு ரெண்டு நாள் கஸ்டடியில் இருக்கிற ஒருவர் மூணாவது நாள் எப்படி செயின் பறிப்பில் ஈடுபடுவார்?
ம் ம் ம்
போலியாக ஜோடிச்சு அப்புறம் அந்த சிசிடிலாம் எடுத்து சென்னை ப்ரெஸ் கிளப்பில் வச்சு உண்மையை உலகத்துக்கு சொல்லி இப்போ தான் கடந்த வாரம் அந்த ஆறு மூன்று அந்த ஒரு காவல் ஆய்வாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு.
ம்.
அந்த இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு உங்களுக்கு தெரியும், பிரேம்குமார் ஒரு பெரிய புகழ் வாய்ந்த எஸ்பி, நாகர்கோவில் கன்னியாகுமரிகளில் அவர் தவறான அவர் காலங்களில் லாக்கப் டெத்து, அடிதடியில் ராணுவ வீரர்களை புல்லட்டில் கட்டி இழுத்தது, இந்த வழக்கெல்லாம் தூசி தட்டி அடித்து உச்சநீதிமன்றத்தில் நடத்தி அவர் எஸ்பிலேருந்து இந்தியாவிலேயே டிஸ்மிஸ் பண்ணது நான் தான்.
ம். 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 ம்.
அதனால் எனக்கு வந்து இந்த கட்சி சாதி மதம்லாம் கிடையாது. மனித உரிமை மீறப்பட்டிருக்கு அப்படின்னா அதற்காக உங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு துணை நின்று போராடுவோம். கண்டிப்பாக இப்போ மழைக்கால கூட்டத்தொடர்.